கேதார கௌரி விரதம் என்பது சிவபெருமானுக்குரிய விரதங்களுள் ஒன்றாகும். ஆண்டுதோறும் புரட்டாசி மாதம் சுக்லபட்ச தசமியில் இவ்விரதம் அனுஷ்டிக்கப்படுகிறது. இவ்விரதத்தை பொதுவாக பெண்களே அனுஷ்டிப்பர். கன்னியர்கள் நல்ல கணவன் வேண்டியும் சுமங்கலிகள் தம் கணவருடன் இணைப்பிரியாது இருக்கவும் இவ்விரதத்தினை அனுஷ்டிப்பதுண்டு. கேதாரம் என்பது இமயமலைச்சாரலை குறிப்பதாகும். அதாவது மலையை சார்ந்த வயல் பகுதியை கேதாரம் என்பர். இந்த இமயமலை கேதார பகுதியில் சுயம்புலிங்கமாக கேதாரேஸ்வரர் தோன்றினார். சக்தி ரூபமான பார்வதி தேவி சிவனை நினைத்து வழிபட்டு அதன் பலனாக அர்த்த நாரியாகவும் அர்த்த நாரீஸ்வரராகவும் ஒன்றுபட்ட தினமே கேதார கௌரி விரதமாகும். வயலில் ஆலமரத்தடியிலிருந்து இவ்விரதம் அனுஷ்டிக்கப்பட்டதால் கேதார கௌரி விரதம் என ஈசனை வழிபடுகின்றபடியால் கேதாரேஸ்வரி விரதம் எனவும் பெயர் பெறுகிறது. முன்னொரு காலத்தில் கைலாய மலையில் தேவாதி தேவர்கள், முனிவர்கள், சித்தர்கள், கந்தர்வர்கள் புடைசூழ சிவன் பார்வதி தேவியோடு வீற்றிருந்தார். பிரிங்கருடி முனிவரின் விகடனான நடனத்தை கண்டுகளித்த சிவனும் ஏனையோரும் முனிவரை பாராட்டினார்கள். இதனால் மகிழ்வுற்ற பிரிங்கு முனிவர் அம்பிகையை தவிர்த்து சிவனை மட்டும் வலம் வந்து நமஸ்கரித்து நின்றார். இதனால் கோபம் கொண்ட அம்பிகை கைலாயமலையை விட்டு தவம் செய்வதற்காக கௌதம முனிவரின் ஆசிரமத்திற்கு புறப்பட்டார். அம்பிகை வரவினால் ஆசிரமம் சூழலும் புது பொலிவுடன் விளங்கியது. ஓமத்துக்கு தேவையான பொருட்களை சேகரித்து கொண்டு வீடு திரும்பிய மாபெரும் தபஸ்வியான கௌதம முனிவர் தமது ஆசிரமம் பொலிவுற்றதன் காரணம் அம்பிகையின் வரவே என அறிந்து அவளை அர்ச்சித்து பூஜை செய்துவிட்டு அம்பிகையிடம் இங்கு தாங்கள் வந்தமைக்கு காரணம் என்ன என்று கேட்டார். அதற்கு அம்பிகை முனிவரை நோக்கி, தபஸ்வியான சிவபெருமானின் பதியுடம்பை நான் பெற வேண்டும் என்றாள். முனிவரும் புராணங்கள் சாஸ்திரங்கள் யாவற்றையும் அலசி ஆராய்ந்து கேதாரேஸ்வர விரதத்தை அனுஷ்டிக்கும் முறையை விளக்கமாக அம்பிகைக்கு கூறி அருளினார். முனிவரின் கூற்றுப்படி அம்பிகையும் இருபத்தோரு நாளும் சிவனை பூஜித்து சிவனின் பாதி உடலை பெற்று அர்த்த நாரீஸ்வரன் என்று எல்லாரும் போற்றும்படி சிவனின் இடப்பாகத்தில் அமர்ந்து எமக்கு அருள் புரிகின்றாள். இந்நாளில் அம்பிகை சிவனை நோக்கி, எம்பெருமானே, இவ்விரதத்தை உலகில் யார் செய்தாலும் விரும்பிய யாவற்றையும் பெறுவதற்கு அருள் புரிய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். சிவனும் அம்பிகையின் வேண்டுதோலை ஏற்று அங்கனமே ஆகுக என்று அருள் புரிந்தார். ஆண்டுதோறும் புரட்டாசி மாதம் சுக்லபட்ச தசமியில் இவ்விரதத்தை ஆரம்பிக்க வேண்டும். இருபத்தோரு இலைகள் கொண்டதும் இருபத்தோரு முடிச்சுகள் கொண்டதுமான நூலினால் உருவாக்கப்பட்ட மந்திர கயிற்றை செய்து கொண்டு அன்று முதல் சிவபெருமானை மண்ணால் ஆக்கப்பட்ட பிம்பத்திலும் கும்பத்திலும் பூஜித்து இவ்விரதத்தை அனுஷ்டிக்க வேண்டும். தூய்மையான அழகான இடத்திலே மண்ணால் செய்யப்பட்ட சிவலிங்கத்தை அமைத்து கும்பம் வைத்து வில்வம், பூக்கள் முதலியவற்றால் அர்ச்சனை செய்ய வேண்டும். ஒவ்வொரு நாளும் கேதாரேஸ்வரனுக்கு இருபத்தோரு எண்ணிக்கை கொண்ட அப்பம், வடை, பழம், பாக்கு, வெற்றிலை, பாயாசம், சர்க்கரை அன்னம், புளி அன்னம், தூப தீபம் காட்டியும் சோடா போஷார பூஜை செய்தும் கேதாரேஸ்வரனை வழிபடுதல் வேண்டும். இருபத்தோரு நாளும் பூஜையில் வைக்கப்பட்ட இருபத்தோரு முடிச்சுகள் கொண்ட நூலினை இருபத்தோராவது திதியான அமாவாசை திதியில் இடது கையில் கட்டிக்கொள்ள வேண்டும்.
இவ்விரதத்தை ஐந்து மாதங்களுக்கு மேல் கர்ப்பிணியாக இல்லாத பெண்களும் மாதவிலக்கு நீக்கப்பெற்ற பெண்களும் இருபத்தோரு நாட்கள் விரதம் இருக்கலாம். ஏனையோர் மாதவிலக்கு அம்முறை வந்த பின் அமாவாசை திதிக்கு முன்னுள்ள ஒன்பது நாட்களோ அல்லது ஏழு நாட்களோ அல்லது மூன்று நாட்களோ முடியாதவர்கள் அன்றைய தினமோ இவ்விரதத்தை அனுஷ்டித்து இருபத்தோரு முடிச்சிட்ட கயிற்றை தனது இடது இடது புஜத்திலே அல்லது மணிக்கட்டிலோ கட்டிக்கொள்ளலாம். கேதார கௌரி தினத்தில் பார்வதி சமேதரான சிவபெருமானை வழிபட வேண்டும். ஆண்களும் இவ்விரதத்தை அனுஷ்டிக்கலாம். தம்பதிகள் சேமமாக இருத்தலும் பிணி நீங்கலும் வறுமை நீங்கி செல்வம் பெறுவதற்கும் கன்னியர்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறுவதற்கும் சிவன் அருளை பரிபூரணமாக பெறுவதற்கும் உகந்தது. கணவனும் மனைவியும் கருத்தொருமித்து ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்பதே இவ்விரதத்தின் அடிப்படை தத்துவமாகும். திருச்சிற்றம்பலம்.